அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா வைக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுருக்கோம். சூடாக இருக்குது பாருங்கள். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி, பூண்டு, கிராம்பு, பட்டை, கல்பாசி, கொஞ்சம் சோம்பு, பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பொருளெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அப்புறம் பார்க்கலாம். தாளிக்க தேவையானது வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பிரியாணி இலை, தக்காளி, இதெல்லாம் தாளிக்க தேவையான பொருள். தலைகீழ போட்டு கொஞ்சம் சில்லி பவுடர் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள், உப்பு போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. அரைச்சி வச்ச தேங்காய் சாந்து மசாலாவை ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொ கொதிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ இறக்கிடலாம். அதில் போட்டு நம்ம இறக்கிடலாங்க.